விட்டுட்டேன். வர சொல்ல, அடிக்க மாட்டேன்.
வாங்க, தைரியமா வாங்க சாமி. வாத்தியார் அடிக்க மாட்டாராம்.
மன்னிச்சு விட்டாரு.
போனா போதும், இனிமேல் பாடக்கூடாதுன்னு சொல்லிவிடு.
இனிமேல் பாடாதீங்க, வாத்தியார் சொல்றாரு.
அது
வாத்தியார் வாத்தியார்
உன்னை அதெல்லாம் நான் சொல்ல சொல்லல, புரியுதா? பாடாதீங்கன்னு ஒன்று இருக்கிறேன். வரட்டும் கொய்யால, ரெண்டில் ஒன்று பார்த்து போகிறேன். எது வந்தாலும் சரிதான். ஒன்று அக்கணம் இல்லைன்னா பொக்கணம், இல்லைன்னா நக்கணும். ரெண்டில் ஒன்று.
மைக்கை மட்டும் திருப்பிங்க, இந்த பக்கம் திருப்பிங்க. இரு மலைகளும் மோதுகின்றன.
ஆமாம், மலையில் மோதி மண்டையை புழக்குது.
ஓ பொண்டாட்டி வரேன்னு சொல்லியிருக்காரு.
பாடு உனக்கு வெக்கமல்ல. ஓ முண்டாட்டி வரை என் முண்டாட்டி வரை இருந்தாலும் பப்ளிக்கில் பாடு.
ஏங்க நான் காலை பிடிச்சிக்கிறேங்க, நீங்க அடிங்க.
ம் ஆ
நான் காலை பிடிச்சிக்கிறேன்.
நீ காலை பிடிச்சிக்கிறேன் நான் அடின்னா நான் எதை அடிக்க சொல்கிறேன்? நீ
மண்டையை உடைக்கிறோம் இல்லைங்க, ஓடிடாம.
எனக்கு காலை பிடிச்சிக்கிறதா அடிக்கணுமா?
இல்லைங்க, காலை பிடிச்சிக்கிட்டா தானே ஓட மாட்டாரு.
உன் பழக்கம்,
அந்த இடத்துல குறி வச்சு அடிச்சா அப்படி மண்டை ரெண்டா புழக்கிறதுல.
உன் பழக்க வழக்கம் சரியில்லை.
என்ன சம்பந்தம் இல்லாம இல்லை பேசிட்டு இருக்கீங்க?
சம்மந்தத்தோட தான் நாங்கள் பேசுகிறோம். ஏன் முண்டாட்டி வேற எப்படியா பாடலாம்?
ஹலோ சாமி, அவர் பொண்டாட்டி பேர பாடுங்க, பாடாம போங்க.
ஏலே ஆ
ஏன் பொண்டாட்டி எப்படிங்க நீங்க பாடலாம்? பொண்டாட்டி இருக்குன்னு சொல்லிட்டு
ஆ
ஏன் பொண்டாட்டி ஏங்க நீங்க பாடல?
இவன் ஒரு லூசு பையன். கேட்டா நாங்கள் பாடுனதே பிரச்சனைக்கிறோம். ஏன்டா பாடல் கேட்டுருக்க? ஐயோ,
ஐயா, ஒரு பொண்டாட்டி எனக்கு தெரியும் பாடிட்டேன், அவர் பொண்டாட்டி எனக்கு தெரியும் பாடிட்டேன்.
உன் முண்டாட்டி தெரியலையாப்பா, சொல்லுப்பா பாடுறேன். முகர கடையை பாரு, முகர கடை.
மாரியம்மான்னு பாடுங்க.
ஐயா,
ஆ
யார் மேலும் தவறு கிடையாது.
எது?
தவறு என்பது தாங்கள் மேல்தான் தவறு.
ஏன் என் மேல என்ன தப்பு?
தவறு செய்தவர் தாங்கள், தவறு செய்தவர் தாங்கள், தவறாக பேசியவர் தாங்கள்.
ஆ என்ன பேசுனேன்?
என்ன பேசுனா
நானா பேசுனேன்?
அவர் என்ன சொன்னார்?
ஆ
இரு மலைகளும் மோதுகிறது என்று சொன்னார்.
அது தப்பு.
ஏ ஏரியா ஏரியா, நான் டப்புன்னு அடிச்சு விடுவேன், தப்பு தொப்புன்னு அடிச்சு விடுவேன் நான்.
என்ன
சரியா? உங்கள் பேச்சு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள இருக்கட்டும். என்கிட்டலாம் ஏதாவது பண்ண அடிச்சு கொட்டை கிட்டெல்லாம் அத்து முடியும். தாவாங்கொட்டைய
இங்கேரியா சட்டு சட்டுன்னு போட்டு விடுவேன், செஞ்சிருவேன்.
சட்டுன்னு.
என்னங்க பேசிக்கிட்டே இருக்கேன், நேரம் போட்டிருக்கானுங்க.
போடுறா போடுவோம்ல.
டேய்
ஓ ஆள் அசந்த நேரம் பார்த்து போடுவேன்.
அண்ணே, உனக்கு நான்
ரோசம் வரலையா?
உனக்கு வரலையா? வெக்கம் இல்லை உனக்கெல்லாம்?
இல்லைங்க, உங்க மேல தைரிய நம்பிக்கை.
போ, நான் பார்த்துக்கிறேன். உன் முண்டாட்டி சேர்த்து நான் பேசிக்கிறேன் இன்னைக்கு. ரெண்டு பொண்டாட்டிகளுக்காகவும் நான் பேசுகிறேன். ஐயோ, இவன் ஒரு இம்சடா.
மாரியம்மா அம்மா மாரியம்மா போதுமாப்பா.
மாரியம்மாவா?
அடுத்த நேரத்தில் பாடுற முடியாயா?
இல்லை, இன்னைக்கு தான் எனக்கு தெரியும். ஏன்னா நம்ம மனைவிகள் பேரு நம்மளுக்கு தான் தெரிஞ்சிருக்கணும்.
வீரம்மா நம்ம மனைவி தான் நம்ம கூட்டு சேர்ந்தா கல்யாணம் பண்ணியிருக்கான்.
அதாவது ஒரு ஒட்டுமொத்த உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால்தான் ஒரு நாடகம் சிறப்பாக நடைபெறும்.
அது நாடகத்துக்கு சரி, குடும்பத்துக்கு ஆகாது.
அப்படி கிடையாதுல்ல.
ஒட்டுமொத்தமாக சேர்ந்தா குடும்பம் நடத்துவாங்க, குடும்பமாக கூட்டு போறீங்களா? அது
அது அல்ல, எல்லாம் ஒன்றுதான், நாம் எல்லோரும் ஒன்றுதான்.
என்ன அல்ல, எல்லாம் ஒண்ணுதான், வித்தியாசம் இருக்கு.
ஹலோ, அவர் ஏன் கோவப்படுறான்னு முதல்ல தெரிஞ்சுக்கங்க. சின்ன பொண்டாட்டி பேரை சொன்னீங்க, பெரிய பொண்டாட்டி பேரை சொன்னீங்க.
போய் யோசிச்சியா? மலையும் மலையும் மோதியது என்ற
தவறு. அந்த வார்த்தை சொல்லக்கூடாது.
குறுக்க பேசாதையா?
குறுக்க தான் பேசுவேன். மலை மலை எந்த காலத்துல மோதிச்சு?
அப்படியா?
அப்புறம் இந்த பழனி மலையும் திருப்பதி மலையும் மோதிக்குச்சா டொம்மு டொம்முன்னு?
கேளியா? இந்தாரு, என்ற விவரமானவங்க மட்டும்தான் பேசணும். விவரம் இல்லாதவர்கள் பேசவே கூடாது.
பேசி பாரியா, விவரம் இருக்கா இல்லையா அப்ப தெரியும்.
யாருக்கிட்ட விவரம்?
ஏங்கிட்டதான்
முதல் கோணல் முற்றிலும் கோணல்னா தெரியுமா?
எங்களுக்கு தெரியும். தெரியும் கோணம்.
முதல் கோணல் முற்றிலும் கோணல்.
தெரியும் எங்களுக்கு.
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
ஒரு வார்த்தை கொல்லும்.
நான் வெல்லக்கூடிய வார்த்தையா நான் பேசுறேன், நீ கொல்லக்கூடிய வார்த்தையா பேசுற.
நான் கொல்லுவேன் கொல்லுவேன் கொல்லுவேன்.
எதை கொல்ற? நீ பேசுற? நீ சம்பந்தம் இல்லாம நல்லா மோதலங்கிற. நீ படிச்சிருந்தா தெரியும் உனக்கு. இதிகாசம் படிச்சிருக்கியா? புராணம் படிச்சிருக்கியா? ஏய், தேவையில்லாம பேச டொப்புன்னு அடிச்சு போடு.
அப்பு பேசுங்க அப்பு.
என்ன பேசுற நீ? அப்பு நொப்புன்னு இருக்க நீ.
யாரை பார்த்து கேட்டு?
இதிகாசம் படிச்சிருக்கியா இல்லையா?
ஓ, படிச்சதுனாலதான் பேசுறான்.
படிச்சிருக்கியா இல்லையா? ராமாயணம் படிச்சியா?
தெரியும் தெரியும்.
ராமாயணம் படிச்சியா? ராமாயணத்துல கடல் தாண்ட படம் படிச்சியா? முதல்ல படிச்சிருக்கியா இல்லையா?
ஐயோ தெரியுமியா?
பதில சீதையை ராவணேஸ்வரன் சிறையெடுத்து சென்றார்.
ம்
சீதை இருக்கும் இடத்தை ஒவ்வொருத்தரும் தேடுகிறார்கள். ஆஞ்சநேய பெருமான் தான் இருக்கிற இடத்தை பார்த்தவர்.
ம்
கடலை தாண்டி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மலை சொன்னது அங்கே ஆஞ்சநேய பெருமான் ஒரு கதை. என்ன கதை சொன்னது தெரியுமா? ஆரம்பத்திலே எல்லா மலைகளுக்கும் இறக்கைகள் இருந்ததாகவும் மலைகள் மோதிக்கொண்டதாகவும், அப்படி மோதிக்கொள்ளும் பொழுது முனிவர்கள் எல்லாருடைய தவங்கள் கலைந்ததாகவும், முனிவர்கள் எல்லாம் போய் தேவேந்திரத்தில் முறையிட்டார்கள். என்ன முறையிட்டார்கள் தெரியுமா?
என்னது?
எல்லா மலைகளுக்கும் இறக்கை இருக்கு, அதனால பிறந்து மோதிக்கொள்கிறதே தவம் கிடைக்கிறது.
ம்
தேவேந்திரா, அதற்கு ஒரு நல்ல முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்ன உடனே தேவேந்திரன் போனார். எல்லா மலையுடைய ரெக்கையை வெட்டினாரு. அப்படி வெட்டும் பொழுது ஒரே ஒரு மலைக்கு ரெக்கையை வெட்ட விடாம வாயுவான் தூக்கி கொண்டு கடலுக்குள்ள போட்டாரு.
தெரியும் தெரியும். மைனாவிரத பருவம் தெரியாத போய் அதெல்லாம் சின்ன பிள்ளை படிச்சது. ஏன் ஏன் சும்மா எங்களுக்கு தெரியாதா மலையை மலையை மோதுனது?
இங்க மைனாக பர்வதம் என்பது பருவம் தான் அந்த கதையவே சொன்னுச்சு.
இப்ப மோதுதா?
ஏன்னா வாயுவோட புத்திரன் தான் ஆஞ்சநேய பெருமான். அந்த வாயுவான் காப்பாற்றியது யாருன்னா மைனாக பர்வதத்தை. உங்க அப்பா என்னைய காப்பாற்றினாரு, அதனால என்னைய மேல அமர்ந்து ஓய்வெடுத்து போப்பான்னு ஆஞ்சநேய பெருமான் சொன்னதே மைனாக பெருமான் தானே.
அப்புறம் என்ன?
ஒரு தெரியாம பேசுறீங்க, பேசுறீல?
நான் என்ன வார்த்தை கவனிச்சு பேசுனேன்?
ஏ தெரிஞ்சா பேச தெரிய போயா சண்டை போடுற நீ.
என்ன சொன்னேன்? என்ன சொன்னேன்? சண்டை தான் போடுறேன், இப்போ சண்டை தான் போடுறேன்.
என்ன என்னையா சண்டை போடுற?
அழகேச்சு என்ன சொன்னேன்?
என்ன என்ன சொன்னாரு? மலையும் மலையும் மோதுகிறது.
மழையும் மழையும் மோதுகிறது.
ஆமா, உதாரணம் சொல்றது இல்லையா?
இப்ப மோதுதா? மோதியது அது வேற.
உதாரணம் சொல்றதா இல்லையா?
உதாரணம் என்ன? உதாரணம் உதாரணம் என்கிட்ட உதாரணமா ஓட்டுனா பொட்டி தெரிஞ்சு போவேன்.
உதாரணம் சொல்றதா இல்லையா? பேச்சு பேச்சு இருக்கனே, பேச்சு பேச்சு இருக்கனே.
என்ன இல்லைன்னா இல்லைன்னா என்ன பண்ண முடியா? என்ன மூக்காந்தட்டு தெரிஞ்சு போகும் டப்புன்னு அடிச்சுனாங்க.
ஏய் மரியாதை பேசியா?
மரியாதை அவ்வளோதான் மரியாதை.
ஒரு முனிவர்ட்ட மூக்காந்தண்டு இருக்குது கண்டு
என்ன முனிவர் முனிவர் அடிவர் பேசியா வாய் பேச்சு பேசுகிறேன்.
ஆளுகளை பாரு, ஆளுகளை பாரு. முனிவர்
நம்மகிட்டலாம் பேச்சல கொஞ்சம் கவனமாக பேசுனேன்.
என்ன யாரு போற போக்குல தட்டினவன் யாரு தெரியுமா?
போகிற போக்கில் தட்டிட்டு போயிடுவேன்.
போன போக்குல தட்டினவன் யாரு தெரியுமா?
யாரு?
மாரீசன் ராமன் தட்டினாரு, மானா வந்தாரு. மாரீசன் மாயமானா வர்றாரு.
சீதையாகப்பட்டவர் கேட்கிறார், இந்த மான் எனக்கு வேணுங்கிற. கொஞ்சம் பொறுங்க, பேசிட்டு இருக்கேன். இடையில பேச நம்ம கடுப்பாயிடணும். இப்ப இந்த மான் வேணுங்கிறா.
மாரீச மாயமானா போற போக்குல.
அப்ப சொல்றான் ராமன் சொல்லுகிறான், இந்த மான் வேணாம்மா, ஒரு மாதிரியா தெரியுது, எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இந்த மானை எனக்கு பிடிச்சி தான் நீங்கள் கொடுத்தானுங்க. பொண்டாட்டி கேட்டுட்டாலேங்கிறதுக்காக அந்த மானை விரட்டிட்டு ஓடுறேன்.
ஏ உன் பொண்டாட்டி கேக்குறதுக்காக நான் சொல்ல முடியுமா?
கொஞ்சம் பொரியா பொரியா, ஏன் முண்டாட்டி ராம முண்டாட்டி ஏன்னு போகிறேன், விரட்டிட்டு போகிறான். போகும்போது பானத்தை தொடுக்கிறான்.
போடுகிறான்
கொஞ்சம் பொரியா பேசிட்டு இருக்குன்னா இல்லையா, பானத்தை தொடுக்கிறான். தொடுத்த உடனே பானம் மேலே பட்ட உடனே மாரிசன் சுயரூபத்தை காட்டி எப்படி சத்தம் போடுறேன், லட்சுமணா அபயம் சீதா அபயம். யாருடைய குரல்ல?
ராமனுடைய.
ராமனுடைய குரல்ல. அப்பத்தான் பார்த்தா பொண்டாட்டி, ஐயோ நம்ம வீட்டுக்காருக்கு ஏதோ ஆபத்து போல இருக்கு, எங்க குழந்தை உங்க அண்ணனுக்கு ஏதோ ஆபத்து போல இருக்கு, போய் காப்பாத்துங்கன்றா. அத்தாச்சி எங்க அண்ணனுக்கு ஒன்றும் ஆகாது, நீங்க தைரியமா இருங்க, பேசாம இருக்கணும்.
ஆகாது. ஆமா ஆமா,
இல்லடா உங்க அண்ணன் செத்துட்டா என்னை சேர்த்துக்கலாம்னு பாக்குறியான்னு ஒரு வார்த்தை கேட்டுவிட்டா. இந்த வார்த்தை கேட்டதுக்கு அப்புறம் நான் இங்கே இருப்பேனா அப்படின்னு போட்டான். கோட்டை போட்டு இந்த கோட்டை தாண்டி வராதிங்க அத்தாச்சின்னு சொல்லிட்டு போனா, போன நேரத்தில் ராவணனாகப்பட்டு வந்தான். பகவதி பிட்சான் தேவின்னு பிச்சை எடுத்தா, கோட்டை தாண்டி வந்து பிச்சை இட்டான். அப்படின்னு சரிய சிறைத்து போனான். அந்த கதானே எல்லாம் படிச்சாச்சு 3ஆம் கிளாஸ்லேயே. வேற ஏதாவது பேசுங்க.
இந்த கதையை நான் பேச வேண்டிய கதை.
அப்படியெல்லாம் சட்டம் இல்லை, படித்தாலும் யாரும் பேசலாம்.
நான் பேச வேண்டியதையா? நீ பேசக்கூடாதுங்கிறேன்.
நாரதர் பேச வேண்டியது, இது பப்புன்னு பேச வேண்டியதுன்னு எழுதி வச்சிருக்காங்க. படித்தவன் யார் வேணா பேசலாம்.
ஏய் இது ஏன் இதிகாசமியா?
தெரியும். நானும் என்ன சொன்னேன், எல்லாம் ஒண்ணுதான்.
கோட்டை போட்டேன் நீ இல்ல, வேலி போட்ட ஒருத்தன் எங்க தெரியுமா? வேத சர்மாங்க.
வேத சர்மா என்று சொல்லக்கூடிய சிவபக்தனா கொஞ்சம் பொய்யா பேசிட்டு இருக்கலையா?
சும்மா
கொஞ்சம் பேச பேச அப்படியா?
இங்க பாரு, நீ
அப்ப அன்றாடம் சிவனுக்கு நெற்களை தானமாக கொடுக்க கொஞ்சம் புரியா பேசிருக்கல.
நெற்களை தான்.
அப்ப தானமாக கொடுக்கக்கூடிய அன்னைக்கு நெல்லை காய போட்டுட்டு வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள மழை பெய்யுது. ஆகா, பகவானுக்கு படையக்கூடிய நெல்லெல்லாம் நனையிலே நனைந்து விடுமே என்று ஓடோடி வருகிறான். வந்து பார்க்கும் பொழுது விழுகின்ற மழை துளிகள் எல்லாம் அந்த நெல்லுக்கு வேலியாக அமைந்தது.
ஆமா, வேலியாக வேலியாக.
அதனால் தான் அந்த இடத்துக்கு பேரே திருநெல்வேலி என்றும் அங்க இருக்கும் தெய்வத்திற்கு நெல்லையப்ப சுவாமி என்றும் பெயர் தானே. வேற ஏதாவது சொல்லுப்பு.
சரியா, இந்த கதையை நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நானு கதையை பேசாம தேவையில்லாம பேசக்கூடாது.
பேசியா பேசியா
ஏய், நான் பேச வேண்டியதெல்லாம் நீ பேசினா அப்புறம் நான் எதுக்கு தான் வந்திருக்கேன்?
அதைத்தான் கேட்குறேன். எதுக்கே அந்த குண்டாச்சிட்டு சோத்தை தின்னு விட்டு பேசாம படுக்க வேண்டியதான வண்டியில் நான் பார்த்துக்கிறேன்ல நாடகத்தை.
நீ என்ன படிச்சிருக்கியோ அத்தனையும் நான் பேசுவேன்.
நானும் பேசுவேன்.
சோறுன்னு சொன்னேன் தெரியுமா?
ஆமா,
மதுரை என்பதில் ஒன்று நடந்தது. சொக்கநாதருக்கு மீனாட்சிக்கு திருமணம்.
அந்த திருமணத்துல மீனாட்சி சொல்றா, உன் வீட்டுல இருந்து கொஞ்சம் பெரியா, உன் வீட்டுல இருந்து எத்தனை பேர் வந்தாலும் வர சொல்ல, நான் விருந்து வைக்கிறேங்க.
மீனாட்சி ஆகப்பட்டவள். ஆமா, 80 பேர் விருந்து வைக்கிறேன்.
அப்ப சொக்கநாதர் சொல்றாரு, இவ்வளவு மண்டக்கணம் ஆகாதடி உனக்கு, ஏண்டி எல்லாரும் வந்தாலும் சோறு ஓட்டுறியாடி நீ அப்படின்னு.
அப்பதான் தேவையில்ல அப்படின்னு சொல்லி
நீ வர சொல்லியா வர சொல்லியாங்கிறா.
எப்படி முடியும்? எப்படி முடியும்யா?
ஒரு ஆள் அனுப்புறேன்டி, அவன் ஒருத்தனுக்கு சோறு ஓடுறி அப்படின்னு சொல்லி குண்டோதரனை அனுப்புறேன்.
சிவன் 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 குண்டாதரன்
கொஞ்சம் புரியா சொல்லிட்டு இருக்க இல்லையா? குண்டோதரனை அனுப்புகிறான்.
உருவாக்குற உருவாக்குற உருவாக்கு.
குண்டோதரன் போறேன், போய் அங்க இருக்கிற அண்டா குண்டா அரிசி பருப்பு பலகாரம் பச்சளை அம்புட்டி அள்ளி முழுங்குறேன். முழுங்கிவிட்டு தாகம், தண்ணீர் தண்ணீர் தண்ணி தண்ணி தண்ணின்னு ஏன்டா அலையிற?
ஆமா, தண்ணி எடுக்க அப்படிதான் நீ தான் அலைகிற, வந்தா அலைய மாட்டேன், வரலன்னா என்னடா அப்படின்னு சொன்னோன்னே
யார் ராஜா? குண்டோதரன் அலையிறான், தண்ணி தண்ணின்னு கேட்கிறான். வாடா வைடா கைய அப்படின்னு சிவன் சொல்றேன். கையை வச்சான், வைகை என்ற இடத்திலே வைகை நதி உருவாகியது. அந்த கதை தானே. நாரியீடு பாகருக்கு நஞ்சலித்து மகிழ்ந்திட்ட வாரியிடம் சேராத வைகைன்னு அதுக்கு ஒரு பெரிய கவியா பாடுறீங்க. வேற ஏதாவது சொல்லுங்க. இப்போ அதைத்தான் சொல்லிட்டேன், வேற ஏதாவது சொல்ல.
நாரி வாகனுக்கு நஞ்சை உண்டு வாரியை கிழக்கா வையனது.
அதைத்தான் சொல்லிட்டேன், வேற ஏதாவது.
நாரி வாகனுக்கு நஞ்சை கொடுத்து வாரியல் கிழக்கா வை.
அதைத்தானே சொன்னேன், திரும்ப திரும்ப சொல்லிருப்பேன்.
ஆமா,
வேற ஏதாவது சொல்லியா? பையன் காலக்கரகன் பூரா கத்துக்குட்டியா நம்மளோட போட்டு விட்டு கொஞ்சம் படித்த ஆளுகளாக போட்டு நம்மகிட்ட பேசுகிற மாதிரி ஆளுகள் என்ன சரிதான் ரைட்டு.
இந்த மாதிரி தான் பேசக்கூடாது. முதல்ல இது பேசக்கூடாதுன்னு சொல்றேன்.
சரி சரி சரி, பேசியா பேசியா பேசியா. அப்படி சட்டம்லாம் போடக்கூடாது, பேசக்கூடாது என்கிட்ட.
தேவையில்லாத விஷயத்தை என்ன சட்டம் போடக்கூடாது?
பேசியா பேசியா.
நே பேசுறீங்க,
ஏன் வேர்க்குது ஒரு மாதிரியா முகமெல்லாம்? பயப்படக்கூடாது, தைரியமாக பேசணும்.
மரியாதை பேசு. நான் எப்பவுமே ஒரு நேரத்தை போல மாட்டேன், சரியா?
அது எல்லாமே ஒரு நேரமாக இருக்காது. 2 மணி 3 மணியாக 3 மணி 4 மணியாக மாறிட்டே தான் வரும். ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா வாட்ச் நின்று வச்சுன்னு இருக்கும்.
ஏன் நான் பேசுறேன், அந்த கதையை பூரா நீயே பேசுற. அப்புறம் நான் கட்டையை பிடிச்சு நாராயணா நாராயணன்னு நான் எதுக்கு வந்து நிக்கிறேன்?
அதைத்தானே நானும் கேட்கிறேன். கட்டையை பிடிச்சா கொட்டையை பேசி பிடிச்சிட்டு பேச கிடக்க வேண்டியதானையா? முடிஞ்சா என்னை பேச விடாத அளவுக்கு பேசியா. இதுல பேரு பெருமாள் ராசு பெருமாள் ராசுன்னு பெத்த பேரு, விஷயம் இல்லையே.
ஐந்தொழிலுக்கு சொந்தக்கார
சிவபெருமானாகப்பட்டோம். சரி சரி சரி, வாயா வா.
எதுக்கு எடுத்தாலும் நீயா பேசிட்டு இருக்க?
சரி சரி, கோவப்படக்கூடாது. சரி, கோவப்படக்கூடாது.
கோபுற மாதிரி வைக்கிற நீ.
சரி சரி, இதை ஏதாவது சொல்லி பேர் வாங்கி தொலையா, அசிங்கமாக இருக்கு எனக்கு.
அது மாதிரி வாயை பொத்திக்கிட்டு.
சரி சரி, நம்ம ஊர்
நான் ஒரு கதையை பேசுனா கதை பேசுறவங்க வாயை பொத்திக்கிட்டுறியா?
பயப்படாம பேச.
நீ மட்டும் தான் புராணம் படிச்சுக்க, நான் படிக்கலையா?
சரி சரி சரி,
படிக்க விட்டு கேளு. நீ வேற கதை பேசு.
சரி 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 சரியா.
நான் ஒரு கதை பேசுறேன், நீ ஒரு கதை பேசியா இல்லையா? நான் சொல்ற கதையை நீ கவனமா கேளு.
அண்ணன் இருக்கேன், தைரியமாக பேசு. நம்ம ஊர் நம்ம ரசிகர்கள் ஏற்றுக்குருவாங்க.
ஐந்தொழிலுக்கு சொந்தக்கார சிவபெருமான்.
சிவபெருமான்.
சிவனுடைய வலது பாகத்திலே பிறந்தவர் யாருன்னா பிரம்மன்.
பிரம்மா.
சிவனுடைய இடது பாகத்திலே பிறந்தவர் மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு.
கவனி, கண் நல்லா கவனிக்கணும், கதையை நல்லா கவனிக்கணும்.
சரி சரி சரி,
அதாவது ஒரு சொல்றேன்னா அதை அதில் கவனம் இருந்தா தான், ஊத்த கதையாக இருந்தாலே அப்படி கேளியா, அப்படி ஊரு கேட்டால் தானே விஷயம் தெரியும்.
ஊடுருவிப்பார்.
சிவனுடைய வலது பாகத்திலே பிறந்தவன் மகாவிஷ்ணு, இடது பிறந்தவன் பிரம்மா, இடது பாகத்திலே பிறந்தவன் மகாவிஷ்ணு.
ம் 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 ம்
அப்ப சிவன் தோன்றி மகாவிஷ்ணு சொல்றார், மகாவிஷ்ணு அவர்களே, இன்றிலிருந்து பிரம்மன் முதல் கொண்டு நீயே படைப்பாயாக.
ம் ஓ ஓ ஓ ஓ, பிரம்மா உள்பட நீயே படைக்கணும்டான்னு மகாவிஷ்ணுட்ட கொடுக்குற முதல்ல பொறுப்பை.
அப்படி கதையை நல்லா கவனிக்கிறீங்கல்ல?
ஆ ஆ ஆ ஆ ஆ கவனிச்சுக்கிட்டு தாயா இருக்கேன், சொல்லி தொலையா.
இல்லை, நீங்க கவனிக்கிறீங்களா இல்லையான்னு நானும் அடிக்கடி கவனிக்கணுமா இல்லையா? உங்களை கவனிக்கணும்ல. அப்ப உடனே என்ன செய்யறார் மகாவிஷ்ணுவும் பிரம்மனுக்கு ஒரு சண்டை வருது. என்ன சண்டை வருது? பிரம்மன் சொல்றாரு, படைப்பு தொழிலுக்கு நான் தான் சொந்தக்காரன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படி அவர் சொல்கிறாப்புல.
கதையை கவனிக்க நல்லா.
கவனிக்கிறேன் கவனிக்கிறேன்.
மகாவிஷ்ணு சொல்றாரு, பிரம்மன் எனக்கு தாயா படைப்பு தொழில் சிவன் கொடுத்து சென்றான்னு சொல்றாரு.
ஆமாம், அவர்.
சொன்னார்ல அவரு, கேட்டீங்களா கதையை?
ஆ ஆமாம், கேட்டேன்யா, கேட்டேன்,
கதையை நல்லா கவனி.
கேட்குறேன் கேட்குறேன்,
மக்கள் கவனிக்கிறாங்கன்னா அவங்க கவனிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும், நீ கவனிக்கிறியா?
நல்லா கவனிச்சுட்டு தான் இருக்கேன்.
நான் சொல்ற புரியுதா இல்லையா?
நான் தண்ணியை போட்டா நினைக்கிறேன்.
அந்த பழக்கம் உங்களுக்கு இல்லை, அதை நீங்க விட்டுட்டீங்க, மறந்துட்டீங்க அப்படிங்கிறது தெரியும் இன்னைக்கு.
அதெல்லாம் சுத்தமாக கிடையாது.
அப்ப ரெண்டு பேருக்கும் போட்டி. பிரம்மனுடைய வயிற்றுக்குள்ள மகாவிஷ்ணு போயிட்டு வெளியில வந்துட்டாரு.
ஆமாம் ஆமாம், பிரம்மாவுடைய வயிற்றுக்குள்ளே மகாவிஷ்ணு போயிட்டு
வந்துட்டார்ல, போயிட்டு வெளியில வந்துட்டார். மகாவிஷ்ணு வயிற்றுக்குள்ள பிரம்மன் உள்ள போனாரு, வெளியில வர முடியாம தோரங்களை அடைஞ்சது.
ஓட்டையை அப்புறம் அடைச்சிட்டாப்புல.
அப்படி சொல்லு எப்படியா?
ம்
அதாயா புதியவர்களுக்கும் புதுமுகமானவர்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரியாதவர்களுக்கும் ஒரு அனுபவஸ்தருக்கும் உண்டான வித்தியாசம் இதுதான். எவ்வளவு அழகா கவனிக்கிறீங்க, எல்லா துவாரங்களையும் அடைத்து விட்டார்.
ஆமாம் ஆமாம்.
கவனிக்கிறீங்களா கதையை?
ம்.
இல்ல இல்ல, அது ஏன்னா நீங்க புராணம் பேசுனீங்க, நான் இல்லைன்னு சொல்ல, இதிகாசம் பேசுனீங்க இல்லைன்னு சொல்ல, எப்படி நீங்க பேசுறது நான் கவனிச்சனோ அதே மாதிரி நீங்க கவனிக்கணும். அப்ப எல்லா ஓட்டையும் அடைஞ்ச உடனே மகாவிஷ்ணுடைய தொப்பிலிருந்து தாமரை மலையில பிரம்மன் பிறக்கப்படுது.
உந்தி கமலத்தில்
அப்படி பிறக்குறேன். கவனிச்சீங்களா?
கவனிச்சையா?
நீங்க கவனிக்கிறீங்கிறது எனக்கு கவனிக்கிறீங்களா கவனிக்கலாங்கன்னு எனக்கே சந்தேகம் வருது. புரிஞ்சுச்சா? புரிஞ்சாலையா?
ம்.
பிரம்மன் வயிற்றுக்குள்ள மகாவிஷ்ணு உள்ள போயிட்டு வெளியில வந்துட்டாரு. மகாவிஷ்ணு வயிற்றுக்குள்ள பிரம்மன் உள்ள போயிட்டு வர முடியல, துவாரங்கள்லாம் அடைச்சிட்டாரு.
அதனால தொப்புள் வழியா வெளியே வந்தாப்புல அதானே? வேற அப்புறம் அடுத்து
ஏன் தெரியுமா? ஊத்த கதையா இருந்தாலும் ஊடுருவி கவனிக்கணும். அதுல நீங்க கவனிக்கிறீங்கிற விஷயத்தை சொல்ல வரு. ஏன்னா கவனிக்கிறீங்களா இல்லையா? புரிஞ்சுச்சா இல்லையா? நான் சொல்ற புரிஞ்சா இல்லையா? புரிஞ்சிச்சா இல்லையா? நான் சொல்ற இல்ல தப்பு. கோபம் அறிவுக்கு சத்துரு. நான் புரியுதா? நான் சொல்ற புரியுதா இல்லையா? நான் சொல்ற கதை உங்களுக்கு புரியுதா இல்லையா?
புரியுது.
பிரம்மனுடைய வயிற்றுக்குள்ள மகாவிஷ்ணு உள்ள போய்
மகாவிஷ்ணு போயிட்டு வெளியே வந்துட்டா. மகாவிஷ்ணு வயிற்றுக்குள்ள பிரம்மன் போய் வெளியே வர முடியாம ஓட்டையெல்லாம் அடைச்சதுனால உந்தி கமலத்துல தாமரைப்பூ வழியில வெளியில பிரம்மன் வந்தான். அது தெரியுது. அதுக்கப்புறம்
இதுதாயா அறியாதவர்களுக்கும் அனுவஸ்தருக்கும்.
விளம்பரத்தை குறைச்சிட்டு விஷயத்துக்கு வாங்க.
சரி, பிரம்மன் வயிற்றுக்குள்ள மகாவிஷ்ணு போய்
ஓ கொலை விழுந்துடும். அவன் வயிற்றுக்குள்ளே போயிட்டு வந்தேன், இவன் வயிற்றுக்குள்ளே போயிட்டு வரல, அந்த வயிற்றால போகுது, இந்த வேலையெல்லாம் வேணாம், முடிஞ்சு. அடுத்து என்ன?
இல்ல, நான் என்ன சொல்றேன், இவர் கவனிச்ச விஷயத்தை நான் சொல்றேன்.
இருக்கு அப்புறம் யோ அவன் போய் தொலைஞ்சு நாசா போனான், போயிட்டான்.
பிரம்மன் வயிற்றுக்குள்ள மகாவிஷ்ணு உள்ள போய்
அவன் வந்துட்டான். இவன் மகாவிஷ்ணு வயிற்றுக்குள்ள போயிட்டு வர முடியல, ஓட்டை அடைச்சிட்டான். ஐயா அடைச்சனால தொப்புள் வெளியே வெளியில தாமரை பூல வந்தான்.
தொப்புள்ள பிறந்த பிறந்தாலும் தெரியுமா இல்லையாடா? அது வரலும் படிச்சியா இல்லையா?
வந்து தொலைச்சிட்டான் வெளியில. பிரம்மா தாமரை பூல உட்காந்து வெளியில வந்தான்.
அதுக்கப்புறம் என்ன?
அதைத்தானே கேட்கிறேன்.
அங்கதான் கவனிக்கணும்.
அதனால தாயா கவனிச்சுக்கிட்டு தாயா இருக்கு சொல்லியா?
அதுக்கப்புறம் என்ன? ஐயோ கடவுளே, அதுக்கப்புறம் என்ன புரியுதா? பிரம்மன் வயிற்றுக்குள்ள மகாவிஷ்ணு உள்ள
நீ வயிற்றுக்குள்ள போனா மயிற்றுக்குள்ள போனா இந்த பேச்சு இருக்கக்கூடாது. போயிட்டேன் வந்துட்டேன். நெக்ஸ்ட்
மகாவிஷ்ணு வயிற்றுக்குள்ள பிரம்மன் போயிட்டு வெளியில வர முடியாம தொப்புள் புரியுதா இல்லையாடா?
யாரியா? எனக்கு புரியுதியா?
அதுக்கப்புறம் என்ன?
உனக்கு புரியுதா இல்லையா?
அது
என்னைய போட்டுக்கிட்டு ஓத்திரியம் பண்றேன். அவன் வயிற்றுக்குள்ள போயிட்டு வந்து தொலைஞ்சிட்டான். வயிற்றால போயிடுச்சு இவனுக்கு. அவன் வயிற்றுக்குள்ள இவன் போயிட்டு வெளியே வரல. தொப்புள் வழியா தாமரை புள்ள வந்தான். தானே கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
அதேதான் அதேதான்.
அதுக்கு அடுத்து என்ன?
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு?
அதைத்தானே கேட்க தொலைக்கிறேன் நானு.
அதுக்கப்புறம் என்னையா நடந்துச்சு?
அதை தாயா சொல்லியா?
அதுக்கப்புறம் என்னையா நடந்துச்சு?
யார கேக்குறியா?
புரியுதா புரியுதான்னு உன்னை கேட்டனே, புரியலையா?
என்ன புரியுதா? ஓ, இதுக்கு தான் நீ அப்பதான் இருந்து கவனிச்சியா கவனிச்சியான்னு கேட்டுக்கிட்டு வரியா?
அதுக்கப்புறம் என்ன என்னன்னு கேட்கிறேனே, சொல்லி தொலைச்சாச்சா என்னடா?
நான் எதுக்கு சொல்றேன், இதையாவது சொல்லி பேர் வாங்கி தொலையான்னு தானே விட்டேன்.
ஐயா, எப்படியாவது உன்ட்ட ஒரு கதை பேசணுங்கிறக்காக நான் கிளம்புறப்ப படிச்சேன்.
அதுதான் தப்பு.
என்ன
கிளம்புறப்ப படிக்கவே கூடாது.
ஏய்
மண்டையில ஏறவே ஏறாது.
ஏய், நீ என்ன சொல்ற?
கிளம்புறது வந்து மண்டையில ஏறதுக்கு இல்ல. அந்த நேரத்துல போய் படிச்சா மண்டையில ஏறுமா?
ஏய் உனக்கு ஐயா,
கிளம்புற வேலையை முடிச்சுட்டு அப்புறம் தான் படிக்க ஆரம்பிக்கிறேன்.
அட நாடகத்துக்கு கிளம்பி வர்றப்ப படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நாடகத்து வரையில கிளம்பு அந்த மாதிரி எனக்கே நடந்திருக்கு 4-5 வட்டம்.
இங்க பாரு, நான் சொன்னேன்.
என்ன செய்ய முடியும்? படக்குன்னு போயிட்டு குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதா. அப்புறம் அதோட வந்தோம்னா மூடு வேலை செய்யாது, தொழில் பண்ண முடியாது.
ஏய் உடனே நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு செந்தில் போன் பண்ணாரு.
போகலையா? ஐயோ, அவன் போன் பண்ணுவேன், 15 போன் பண்ணியிருக்கேன் எனக்கு. அந்த பிள்ளைக்கு 100 போன் பண்ணியிருக்கேன்.
உடனே கிளம்பி
அதுக்காக கிளம்பும் போது போன் பண்றாங்கன்னு விட்டுட்டு வர முடியுமா நாம?
ஏய் படிக்கிறப்ப சொல்ற புரியுதா இல்லையா? படிக்கிறது படிக்கும் போது
ஆஹா, அதான் நான் பொசுக்குன்னு கிளம்புறப்ப நான்
இப்ப சொல்லு, இப்ப சொல்லு.
படிக்கிறப்ப கிளம்பி வந்துட்டீங்க,
இது வரலும் படித்தேன்.
அதுக்கப்புறம் படிக்கலையா?
அது
முழுசா படிக்காத கதையை மேடையில் பேசலாமா? நான் இந்த ஒரு கதையாவது பேசி பேர் வாங்கிக்கியான்னு தானே தலையால் அடிச்சு தண்ணி குடித்தேன்.
நான் முழுசா படிக்கலை.
ஆ
ஆனால் ஏன் நான் இப்போ தைரியமாக சொன்னேன்?
யா,
அங்கேதான் இருக்கு. இப்போ மாரீசன் மாயமானா வந்தேன்னு தான் ஆரம்பித்தேன்.
ஆமாம், நான் தான்.
முடிச்சு வச்சது யாரு? அப்படி சொல்லுங்க. கதையை முடிச்சது நீ யானே? வேதசர்மா என்று சொல்லக்கூடிய அர்ச்சகர் நெல்ல காய போட்டான்னு தான் சொன்னேன்.
ஆமாம், திருநெல்வேலி நான் தான்.
அதை திருநெல்வேலின்னு முடிச்சு வச்சது யாரு? நீங்க தானே. குண்டோதரன்னு ஒருத்தனை சிவன் உருவாக்குனாரு சோறுக்காங்கன்னு சொன்னேன்.
ஆமாம், வைகை நதி வரைக்கும் சொல்லி முடித்தேன்.
நீங்க என்ன சொல்லி முடிச்சீங்க?
வாஸ்தவம்.
அதே மாதிரி சிவனுடைய வலது பாகத்துல பிரம்மன் பிறந்தாரு, இடது பாகத்துல மகாவிஷ்ணு பிறந்தாருன்னு நான் சொல்லும் போது முடிச்சு வைப்பேன்னு சொல்லிட்டேன். கதையை கவனி, கதையை கவனி, கதையை கவனின்னு சொன்னேன்.
அந்த கவனிக்கு இதுதான் அர்த்தமா? ஐயோ கடவுளே,
உண்மையாவே தெரியாதியா?
பொய் சொல்லக்கூடாது. சத்தியமா
சத்தியமா தெரியாதியா?
படிக்காம வந்திருக்க மாட்டியா?
உண்மை. நான் தான் படிக்கலைங்கிற, நானே ஒத்துக்கிட்டேனே.
சத்தியமா?
சத்தியமா படிக்கல.
ஓ, இதையாவது பேசி பேர் வாங்கணும்னு நினச்சேன்.
வேணாம், அப்படி அவசியம் இல்லை. நீ வந்து என் பேர் வாங்கிட்டு போ, அதனால ஒன்றும் இல்லையா.
ஊரில் அசிங்கமாக போகணும்.
நீயே பேசிட்டு போ. நீ கதையை மீதி கதையை சொல்லிட்டு நீ பேர் வாங்கிட்டு போ, நான் நின்றுக்கிட்டு இருக்கேன்.
நெசமாக தெரியாதுல்ல?
தெரியாது தெரியாது.
தெரியாத ஆளுகளுக்கு இந்த கதையை சொன்னாலும் புரியாது.
மண்டியை பொழஞ்சிடுவேன், மண்டியை பொழஞ்ச தெரியாத ஆளுக்கு சொன்னா புரியாதுங்கிற வார்த்தை சொல்லக்கூடாது, புரியுதா?
என்ன
தெரியாத? சரியா, இந்த கதை எனக்கு தெரியுமியா.
அதுக்கு தாண்டி கேட்டேன். தெரியும்ல?
தெரியும்.
அப்புறம் என்ன, எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும். அப்படியே அதை பேசிக்கிட்டு வேற ஏதாவது பேசுவேன்.
இந்தரியா, எனக்கு பாதி கதை தெரியுமியா.
எனக்கு மீதி கதை தெரியும்.
அப்ப மீதியை சொல்லு.
முதல்ல பாதியை சொல்லியா. காவாசியில் நின்றுக்கிட்டு பாதி சொல்ல சொல்றா.
தொப்புள்ளை தாமரையிலே பிரம்மன் பிறக்கிறார். உடனே கோபம் வருது பிரம்மனுக்கு. சிவனிடம் கேட்கிறார், சிவபெருமானே, தங்களுடைய வலது பாகத்தில் யாம் பிறந்தோம், இடது பாகத்தில் மகாவிஷ்ணு பிறந்தார். அப்படி இருக்க நான் போய் மகாவிஷ்ணு பிறக்க வேண்டும் என்று எப்படி வரத்து கொடுத்த கேட்கிறார்.
கேட்பான்ல.
உடனே பிரம்மன் கேட்கிறார், சிவனா உமக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டார். நான் எப்படி மகாவிஷ்ணு மகனாக பிறந்தேனோ அதே மாதிரி மகாவிஷ்ணு எமக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று கேட்கிறார். தந்தேன் வரத்தை என்று சிவன் சொல்ல பிரம்மன் மகாவிஷ்ணு பக்கத்தில் போய் நிற்கும் பொழுது பிரம்மனுடைய உடம்புல மகாவிஷ்ணு ஐக்கியமானார். பிரம்மனுடைய வலது உருவத்திலிருந்து மகாவிஷ்ணு பிறக்கிறார். அப்ப சிவன் தோன்றி, பிரம்மா உமக்கு படைப்பு தொழில், மகாவிஷ்ணு உமக்கு காத்த தொழில், சிவன் எமக்கு அழித்த தொழில் என்று தொழிலை பிரித்தார்கள். பிரம்மன் படைக்கிறார். படைத்துக் கொண்டே இருந்தான். படைத்தான். ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் உடம்பில் அனைத்து சக்திகளையும் இழந்தது. இழந்த உடனேயே பிரம்மன் செத்து போயிட்டான். உடம்புல இருந்த சக்தியெல்லாம் போயிருச்சு, பிரம்மன் செத்துட்டார். இதுல இருந்து நான் உங்கள்கிட்ட என்ன கேட்கிறேன், பிரம்மன் செத்தார்ல, எத்தனை வருஷம் படைச்சாரு, எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் பிரம்மன் செத்தார் சொல்லு. பாதி கதையை நான் சொல்லிட்டேன். நீ படித்தது உண்மையானால் மீதி கதையை பேசியா பேசி பேருவாங்க பாப்போம்.
சவாஸ் சவாஸ் சவாஸ், கைவிடுங்க.
நன்றி.
பாராட்டுறேன்.
ம்.
நான் கூட என்னமோ நினச்சேன், கொஞ்சம் விஷயம் இருக்கு.
ஆ
ஏன் விஷயம் இருக்குன்னு ஒத்துக்கிறேன்னா, நீங்கள் எப்போ ஐந்தொழிலுக்கும் வித்தகன் சிவன் சொல்லி ஆரம்பிச்சீங்களோ அப்போ யோசிச்சுட்டேன், கொஞ்சம் ஏதோ அடிப்படை படிச்சிருக்காப்புல அப்படின்னு.
ஆ ம்
அதுக்கடுத்து ஒரு விஷயம் சொன்னீங்க பாருங்க, முதல் முதலிலே பிரம்மா உள்பட நீயே படைப்பாயாகன்னு மகாவிஷ்ணுக்கு தான் படைக்கும் தொழில சிவன் கொடுத்தான்னு சொல்லி ஆரம்பிக்கும் போதே நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் பிரபஞ்ச உற்பத்தி படிச்சிருக்கீங்க.
ம் ம். ஆ இல்லையா, அப்படி சொல்லியா?
உண்மையா இல்லை? அதுக்கடுத்து ஒன்று சொன்னீங்க பாருங்க, பிரம்மா கொஞ்ச நாள் படைச்சிக்கிட்டே இருந்து பிரம்மா செத்து போயிட்டான்னு.
ம்.
அங்கே தான் சுதாரித்தேன்.
ஆ
ஏன்னா இறப்புங்கிறது மனுஷனுக்கு மட்டும்தான் நம்ம நாள் நினைப்பாங்க.
ம்.
தெய்வங்களுக்கும் தேவர்களுக்கும் இறப்புன்னு ஒன்று உண்டு.
உண்டு.
பிரம்மாவும் சாவேன், செத்ததுக்கப்புறம் இன்னொரு பிரம்மா வருவேன்.
ம்.
இதை படிக்கும்போது ஆதி பருவம் படிச்சிருக்கீங்க, நான் உணர்ந்துக்கிட்டேன், பாராட்டுறேன்.
ஆ நன்றி நன்றி.
நிறைய நம்ம ரெண்டு பேரும் பேசலாம், ஆனால் அதுக்கான கால நேரம் இதுவல்ல.
சரி. ஆ
அதனால் இன்னொரு முறை நேரம் கிடைக்கும்போது நம்ம நிறைய பேசலாம்.
ம்.
இப்பொழுது நீங்கள் சந்திக்க வேண்டிய ஆட்களை சந்திக்க வேண்டும்.
சந்தோஷம்.
யாரங்கே பள்ளி அழைக்கும்?
ஏய் இங்கே வா. நிறைய பேசணும் இன்னொரு நாளைக்கா மேடையை போட்டு மைக் செட் வச்சு அவங்க பணத்தை போட்டு இன்னொரு நாடகத்தை வச்சு இன்னொரு மேடையில் கொடுத்துடா தெரியும்.
ம் ம் ம்
பதில் சொல்லியா? எது வரலும் படைச்சா எப்ப செத்தான்னு கேட்டுக்கல.
ஹலோ, நீங்க பிரபஞ்ச உற்பத்தியை படிச்சிருக்கீங்கன்னு சொல்ல தெரிஞ்சவனுக்கு அந்த கதையை மீதியை சொல்ல தெரியாதா?
பதில சொல்லு. புத்தகம் யார் வேணான்னு சொல்லலாம், புத்தகத்தில் உள்ள கதையை படிக்கணும்.
அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அதெல்லாம் சொல்லி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அதாவது மூவரும் தொழிலை பிரிச்சுக்கிறாங்க.
சொல்லு. பிரிச்சுட்டாங்க.
பிரம்மா உனக்கு படைத்தல், மகாவிஷ்ணு உனக்கு காத்தல், சிவன் ஆகிய எனக்கு அழித்தல் தொழில் மூணு பேரும் டிபார்ட்மெண்ட் வாரியாக பிரிச்சாச்சு.
அழித்த. ஆமா, பிரிச்சுட்டாங்க.
பிரித்த உடனேயுமே பிரம்மா ஆகப்பட்டவன் தனிமையிலே உட்கார்ந்து பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டு பிரம்மா ஓங்கிற பிரணவத்தை அடிப்படையாக கொண்டு பிண்டங்களை பிடிச்சு போட்டு படைக்க ஆரம்பிக்கிறான்.
படைக்கிறார். ஆமா.
படைச்சுக்கிட்டே இருக்கான். சிறிது காலம் போகுது.
ஆமா.
உடம்பில் உள்ள சக்தி எல்லாம் இழந்து அப்படியே விழுந்து செத்துறான்.
இழந்து செத்துறேன்.
செத்துறான் பாருங்க.
ஆமா.
அடுத்த நிமிடமே இன்னொரு பிரம்மா தோன்றான்.
ஆமா.
அந்த இன்னொரு பிரம்மா தோன்றான் பார்த்தீங்களா?
ஆமா.
அதுக்கு முதல் நிமிடம் வரைக்குமே இவன் தான் படைக்கிறான். அப்போ தான் அவன் சாகுறான்.
ஏய், நான் என்ன கேட்டேன்னு புரியுதா? பிரம்மன் எத்தனை வருஷம் படைச்சா எப்ப செத்தான்னு கேட்டேன். இன்னொரு பிரம்மா உருவாங்கினது அவன்கிட்ட கேட்கவே இல்லை. பிரம்மன் செத்தாத்தான் கேட்கிறேன்.
ம்
எப்ப செத்த அதை சொல்லு.
ஆ தலைவா, படைச்சிக்கிட்டே வர்றேன். கொஞ்ச நாள் ஆகுது. உடம்புல சக்தியெல்லாம் இழந்து அப்படியே ஏன் நடிக்க வேணாம்னா காசு எப்படி வாங்குறது?
ஒண்ணு நீ நடிக்க வேணாம், சொல்லு. அதுக்காக விழுந்துருவருக்கு மயக்கம் போட்டு சொல்லு.
அப்படியே
ஏய், அதில் சொல்லியா?
டம்முன்னு விழுந்து செத்துட்டேன்.
சரி சரி.
டம்முன்னு விழுந்து செத்தன பக்கத்தில் இருந்து டம்முன்னு இன்னொரு பிரம்மா வெளியில் வந்துடுறேன். புரியுதா?
ஏய், இந்த டம்முன்னு செத்தேன் இல்ல, டொம்முன்னு ஒருத்தன் வந்தேன் இல்ல, டொம்முன்னு வந்தவனை கேட்கல, டம்முன்னு எப்ப செத்தேன் அதை சொல்லு.
ஆ ஆ அதான் அந்த டொம்முன்னு வந்தான்ல, அதுக்கு முன்னாடி தான் அவன் டம்முன்னு சேரேன்.
டொம்மு டம்மு இல்லையா, அவன் எத்தனை வருஷம் கழிச்சு செத்தேன் அதை சொல்லி சொல்லடா.
ஸோ உங்களுக்கு புரியலை, வாங்க நான் இந்த இது கவனமாக பாருங்கள்.
ஏய், என்ன
இந்த இந்த வெள்ளையா தெரியுதல் இந்த இடம்,
இந்த இடமா?
அது உரிக்கக்கூடாது, போதும், ஏற்கனவே உறிஞ்சுதான் கிடக்கு. இந்த இடத்த ஞாபகம் வச்சுங்க. இதுதான் பிரம்மா படைக்கின்ற ஆரம்ப இடம்.
இடம். சரி,
இப்படியே இதுலேருந்து படைச்சிக்கிட்டே வர்றேன். அப்படியே போகுது காலங்கள், அப்படியே போய் இங்கே நான் வந்தனே செத்துறேன்.
இங்கே செத்தேன்.
இங்கே தான் அந்த பிரம்மா வந்தேன்.
இங்க பிரம்மா வந்தே இல்ல, இவனை கேட்கல, இவன் செத்தே இல்ல, அவன் எப்ப செத்தான் அதை சொல்லு.
ஆமாம். ம் தான் தலைவா சொல்கிறது புரியுதா புரியலையா? யாருங்க இங்கேருந்து ஆரம்பிச்சு போகிறேன், அப்படியே போய் சாக போகிறான்ல, இங்கே போய் செத்துட்டான்.
நீ எதுக்கு அழுகிற?
இங்கே தான் அந்த பிரம்மா போயிட்டு
ஏய், நான் கிறுக்கண்ணா நீ இல்லையா? நான் கேட்கிற புரியுதா? இவன் எப்ப செத்தா, எந்த வருஷம் செத்து தொலைச்சான் சொல்லியா?
இங்க இருந்து இப்படியே போறா.
மயிரை புடுங்க வருஷம்டா.
தவறு.
என்ன
பிரம்மா செத்ததும் மயிரை புடுங்கின வருஷம் அல்ல. அதை நம்மளால் ஒத்துக்கவே முடியாது. நீங்க இவ்வளவு படிச்ச மனுஷன், அந்த தவறு, அந்த வார்த்தை சொல்லக்கூடாது.
அடா மயிரை புடுங்கின வருஷம் இல்லையா?
இல்லைன்னு தான் நானும் சொல்றேன். மயிரை புடுங்கின வருஷத்துல அவன் சாகல. 60 வருடங்கள் தமிழ் வருடங்கள் இருக்கு, அதுல மயிரை புடுங்கின வருஷம் ஒரு வருஷம் இருக்கா?
அதைத்தான் சொல்றேன், மயிரை புடுங்கின வருஷம் இல்லைங்கிறேன்.
இல்லைன்னா நானும் சொல்றேன். பிரப சுக்குல சோழக்கிறது,
சுக்குல சோழக்கிறது இல்லையா?
அதான் சுபகிறது.
சுக்கில
அந்த வருஷத்துல மயிரை புடுங்கின வருஷம் வருதா?
இல்ல.
அப்புறம் எப்படி அந்த வருஷம் சொல்லலாம்?
அட ஒரு பேச்சுக்காச்சு.
என்னையா பேச்சுக்கு நீங்கள் நானே விளையாட்டு போடுங்க மாமச்சனா. பிரம்மா எத்தனை தாண்டி ஆளா வேணுமா மயிரை புடுங்கின வருஷத்துல செத்தோம்னா என்ன அர்த்தம்?
அட எப்பதான் எத்தனை வருஷங்கள் செத்து?
அது தவறியா? அந்த மாதிரி வார்த்தை பேசக்கூடாதியா? அம்மா அர்த்தம்
மொத்தம் 16,000.
16,000 கொஞ்சம் புரியும். அது நான் சொல்லுவேன் இல்லையா?
நீ சொல்லலையடா.
அதைத்தான் கேட்டுட்டு இருக்கீங்களா?
அடங்கொப்பின் தானே இவ்வளவு நேரம் அதைத்தானே கேட்கிறேன்.
ஐயோ ஐயோ, நம்பர்லன்னு சொல்ல வேணாமா? அது தெரியாம வந்து அபாகாஸ் கணக்கு மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். சரி பரவாயில்ல, அது 16,000 வருஷம்.
சரி
ஆனால் நான் சொல்லக்கூடாதுன்னு முந்திக்கிறது.
இல்ல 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 சரி சரி நான் தெரியாம சொல்றேன்.
பேர் வாங்கிடுவேன்னு
செத்தா இல்ல, செத்த உடனே பிரம்மன் உடம்புல எத்தனை பேர் பிறந்தாங்க?
பிறக்கிறேன் நாசாம போறேன். அதை பற்றி நமக்கு அவசியம் இல்லை.
இங்க வா, எத்தனை பேர் அதை சொல்லு.
அது எதுக்கு எத்தனை பேர் நான் சொல்ல போவேன் வந்து லவக்குன்னு முந்துவிய.
அட சொல்லியா? நான் சொல்ல மாட்டேன்.
வேணாமையா, நான் படிக்க நான் முட்டா பையலா கூட வந்துட்டு போகிறேன்.
அட சொல்ல மாட்டேன். மொத்தம் 11 பேர்.
11 இந்த எனக்கு தெரியும்.
என்ன?
நான் சொல்லும் போது படக்கு படக்குன்னு முந்தி சொல்லிவிடுறது. இவன் பேர் வாங்குறதா, நம்ம அதை விட்டுறக்கூடாது, ஏற்கனவே நம்ம பேசுகிற பூரா பேசி விட்டான் அப்படின்னு வந்து கோவம்.
சரி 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 11. ஏ 11 பேர். சரி 11 பேர்யா? தெரியாம சொல்லிட்டேன்.
வேணாயா வேணாமையா அப்படியா பேர் அவங்க ரிப்பேர்னு கூட வச்சுட்டு போயா.
11க்கு பேர் சொல்லு.
அவங்க என்னத்துக்கு தேவை வேணாம் தலையா, எனக்கு தெரியாதுன்னு கூட சொல்லிட்டு போங்க.
அட ஒரு பேராவது சொல்லியா?
ஊருக்குள்ள பிரச்சனை இல்லை. ஏன் படிச்சிருக்கேன்னா ருத்ர பத்தியா
11 ருத்ரர்கள். என்ன
சொல்லுவேன்ல ருத்ரன், ஏன் அவசரப்படுறிய?
நீ தான் சொல்லலையாடா?
சரி போயா, நீயே சொல்லிட்டு போயா. நான் படிச்சானு படிக்கிறேன், ஊர் உலகத்துக்கு தெரியும்.
எனக்கு தெரியுதா நீ பெரிய எவ்வளவு தில்லாலங்கடி வேலை ஆக்குற. தெரிஞ்ச கதையெல்லாம் சொன்னோடனே உடனே சொல்றாரு மயமனா வந்தா மாறிச்சிருவேன், திருநெல்வேலியில் பேர் வந்துச்சு, இதெல்லாம் சொல்றேன் குண்டாதேன். ஏண்டா கேட்டேன் அதுக்குள்ள இவர் சொல்றாரு அவர் பயங்கரமான ஆள் அப்படின்னு.
ஆமாம் சொல்லுவேன்ல.
அவர் ஒரு புறாடு, ஒரு பித்தலாட்டம், ஒரு பொய்யாரு, அவர் அதை விட ஒரு பித்தலாட்டம்.
யாரு? அடி அப்பா,
ரெண்டு பேரும் என்ன என்ன அடேப்பா நொடேப்பா.
நாங்கள் ரெண்டு பேரும் பித்தலாட்டமா, இவர் பாவம் உண்மை இப்போ விளம்பி எப்படியே.
இவரே உண்மையை மட்டுமே பேசக்கூடிய உத்தமன் நானு.
ஐயா 1ஆம் நம்பர் பிராடு.
ஏய்.